இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று ஆவலோடு காத்துட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களோடு என்ன பேசுறாரு தெரியுங்களா? அநேக தேவைகளுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு உதவி செய்யறேன்று உங்களை ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாங்களா? இன்னைக்கு யாரும் எனக்கு உதவி செய்யல, நான் யார்கிட்ட போய் இன்னைக்கு நான் இந்த என்னுடைய தேவையா இருக்கேன், இன்னைக்கு நான் எனக்கு வேணுமா இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன் என்று கலங்கிட்டு இருக்கீங்களா? ஏசப்பா உங்களை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுங்களா? சங்கீதம் 121:1, எனக்கு ஒத்தாசை வரும் பரத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆம் பிரியமான அன்பு தெய்வச்சனமே, போதும். இனி நம்ம ஆண்டவரிடத்துல தான் நம்ம நோக்கி பார்க்கணும். அநேக நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறதோ. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. உன்னை உண்மையாய் நேசிக்கிறவர், உனக்கு வாக்கு கொடுத்ததை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. நான் அங்கேயும் இங்கேயும் போய் யார்கிட்ட கேட்க மாட்டேன். முழங்காலிட்டு என் தகப்பன் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து கிட்ட நான் கேட்க போகிறேன் என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ராஜா, இதோ ஒத்தாசை வரும் பரத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, எதெல்லாம் குறையா இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினால பரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாம் பரத்திலிருந்து இயேசுவின் நாமத்தினால் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்படியா நீங்கள் நன்மை செய்ததற்காக நன்றி, பரத்திலிருந்து உதவி செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்மை தந்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.